கம்பராமாயணத்தின் அயோத்திய காண்டத்தின் குகப்படலம் போதி காட்டிற்கு செல்லும் ராமன் சிருங்கிபெரம் என்ற நகரில் தங்கிச் செல்லும் பகுதியை விவரிக்கிறது. சிருங்கிபெரம் நகரின் தலைவன் ராமன் வருவே இருந்து அவரை சென்று ராமனை சந்திக்கிறார். குகன் 1000 நாவாய்களுக்கு தலைவன், கங்கையில் படகு செலுத்தி வாழ்பவன், சீறிப்பாயும் வில் உடையவன், மலை போன்ற திரண்ட தோளை உடையவன் என்று கூறுகிறார் கம்பர். ஆய காலையின் 1000 மந்திக்கு நாயவன் போர்க்குகன் என்னும் நாமத்தான் தூய கங்கை துறைவிடம் தும்மேன் காயும் வில்லின கழித்திரள் தோழினான். ராமனை காண தவச்சாலைக்கு மீனும் தேனும் கொண்டு வந்த குகன் அவரை சந்திக்கிறான். ராமன் தம்பி லக்குவனை கண்டு ராமன் என தவறாத என்ன தேவா நன்கழல் சேவிக்க வந்தனின் நாவாய் வேட்டுவன் நாயிடியேன் என்றான் குகன். லக்குவன் தவக்குடலுக்குச் சென்று குகன் வந்திருப்பதை ராமனிடத்தில் அறிவிக்கிறான். கொற்றவ நின்னை காண குறுகினன் நிமிர்ந்த கூட்டச் சுற்றமும் தானும் உள்ளம் தூயவன் தாயின் நல்லான் என குகனை சிறப்பித்து ராமனிடத்தில் குகனால் துன்பம் பெற வாய்ப்பில்லை என நிரூபிக்கும் பொருட்டு கூறுகிறார். இதை கேட்ட ராமன் குகனை அழைத்து வரும்படி லக்குவனுக்கு கூறினான். ராமனை காண உள்ளே வந்த குகன் ராமனை வணங்கி மீனும் தேனும் கொண்டு வந்திருப்பதாக கூறினான். அங்கிருந்த புலவர்கள் மனக்குறிப்பை உணர்கிறார் ராமர். அதனால் அவர்களை நோக்கி பின்வருமாறு கூறுகிறார். அரியதாம் உவப்ப உள்ளத்து அன்பினால் அமைந்த காதல் தெரிதர குணர்ந்த என்றால் அமிழ்தினும் சீர்த்த அன்றே பரிவினின் தளியிய என்னின் பவித்ரம் எம்மனோர்க்கும் உரியன இனிதின் நாமும் உண்டெனும் அன்றோ என்றான். மன அன்பினால் கொண்டு வந்த இந்த பொருட்கள் அரியன மற்றும் அமிழ்தினும் மேலானது எல் போன்றவருக்கும் உரியவை, நாம் உண்டது போன்று ஆனது என ராமன் குகனையும் சுற்றியிருந்தவர்களையும் பார்த்து கூறினார். மேலும் இப்போது உன் சுற்றத்தாரோடு சென்று நாளை படகுடன் வா என்று குகனை நோக்கி கூறினார். பொங்கும் என் சுற்றத்தோடும் போய் உவந்து இனி உன் ஊரில் தங்கி நீ நாவாயோடும் சாருதி விடியல் என்றான். உங்களை இப்படிப்பட்ட கோலத்தில் கண்டு துயருற்றுள்ளேன், நான் இங்கேயே தங்கி என்னால் இயன்ற உதவிகளை செய்வேன் என்று கூறினான் குகன். பின்பு ராமன் லக்குவணனையும் சீதையும் நோக்கிவிட்டு யாதினும் இனிய நண்ப இருத்தி ஈண்டு எம்மோடு என்றான். அதாவது இனிமையான நண்பனே, நீ இங்கேயே இருக்கலாம் என்றான். இரவு முழுவதும் குகன் ராமனின் நிலையைக் கண்டு கண்களை கண்ணீருடன் நின்றான். விடிந்த பிறகு ராமன் குகனிடம் படகு கொண்டு வரும்படி கூறினார். குகனும் படகு கொண்டு வர அனைவரும் கங்கைக்கரையை கடந்தனர்.
விடைபெறும் தருவாயில் விடுநெனிக் கடிது என்றான் குகன். ராமனின் சித்திரகூடத்தின் வழியை கேட்கிறார். குகன் தானும் உங்களுடன் வருகிறேன் என்றான். ராமன் குகனை நோக்கி, தும்புளதெனினன்றோ சுகமுளது, அது அன்றி பின்புள திடைமண்டும் பிரிவுளதென உன்னேல், முன்புளேம் ஒரு நாள்வேம் முடிவுளதென உண்ணா, அன்புள இனி நாம் ஓர் ஐவர்கள் உளரானோம் என கூறி வடதிசை வரும் அந்நாள் நின்னுளே வருகின்றேன் என்று ஆறுதல் கூறுகிறார். மேலும் என்னை பாதுகாக்க லக்குவன் உள்ளான், இவ்வூர் மக்களை காப்பதற்கு யார் இருக்கிறார் உன்னை தவிர என்று கேட்கிறார். அங்கு உள காலை காவற்கு அமைதியின் உள நூடி, இங்குள காலை காவற்கு யாருளர் உரை செய்யாய், உன் கிளை எனதன்றோ உறுதியர் உறலாமோ, என் கிளை இதுகா என் ஏவலின் இனிது என்றான். அதை கேட்ட குகன் ராமனின் சொல்லை மதித்து மன வருத்தத்தோடு பிரிந்து சென்றான்.